அனைவருக்கும் வணக்கம். தொகைநிலை தொடரில் வந்து நம்ம பண்பு தொகையை பார்த்தோம். அதனோட பின்னாலே நம்ம வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையும் நம்ம பார்த்துடலாம். இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை, ரெண்டு பெயரை ஒட்டிய பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனோட ரூல்ஸ் என்னன்னு பாருங்கள். இரண்டு சொல்லாக வரும். முதலில் வருவது சிறப்பு பெயராக இருக்கும், இரண்டாவது வருவது பொது பெயராக இருக்கும். அதாவது ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சொல் தான் இருபெயரொட்டு பண்புத்தொகை. அது என்ன சிறப்பு பெயர் பொது பெயர் அப்படின்னு பார்த்தா, இப்போ இங்கே எக்ஸாம்பிள் பார்த்து இதனோட பொருத்தி பாருங்கள். இரண்டு சொல்லாக வரும். தமிழ் ஒன்று, மொழி ஒன்று. தமிழ் நாடு, ரெண்டு சொல் இருக்குங்களா? தமிழ் ஒரு சொல்லு, நாடு ஒரு சொல்லு. சாரை அப்படிங்கிற ஒரு சொல்லு, பாம்பு அப்படிங்கிற ஒரு சொல்லு. ஸோ இந்த மூணு வச்சு நம்ம இதோட பொருத்தி பார்ப்போம். அப்போ இரண்டு சொல்லாக வரும் வந்துருச்சு இல்லைங்களா? தமிழ் மொழி அப்படின்னு ரெண்டு சொல் இருக்குது. முதலில் வருவது சிறப்பு பெயர். இந்த தமிழ் அப்படிங்கிறது சிறப்பு பெயர். அதே மாதிரி சாரை அப்படிங்கிறது சிறப்பு பெயர். அது எப்படி எதை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னா, மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான சொல். அது என்ன மொழி? ஆங்கில மொழியா, பிரெஞ்சு மொழியா, தமிழ் மொழியா அப்படிங்கிறப்போ அந்த எந்த மொழி பொதுவான சொல்லாதான் நம்ம மொழியை எடுப்போம் இல்லைங்களா? அதுதான் பொது பெயர். இந்த தமிழ் அப்படிங்கிறது வந்து சிறப்பு பெயர். தமிழ் மொழி அப்படின்னா தமிழ் மொழியை மட்டும் குறிக்கும், சரிங்களா? மொழி அப்படிங்கிறது எந்த மொழின்னு தெரியாதனால அது பொதுவான பெயரில் இருக்குது. அப்போ சிறப்பான சிறப்பு பெயர் பெற்றது வந்து தமிழ், பொது பெயர் அப்படிங்கிறது வந்து மொழி, சரிங்களா? அதே மாதிரி நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு பொது பெயர், சரிங்களா? அது எந்த நாடு, அமெரிக்காவா, ஜப்பானா, இந்தியாவா அப்படின்னு தெரியாது. ஆனால் இங்கே தமிழ் அப்படின்னு ஒரு முன்னால் ஒரு சொல்ல போட்டோன்னே அது தமிழ்நாட்டை குறிக்குது இல்லைங்களா? அப்போ சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து வர்றது தான் இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகை. இப்போ பாருங்க, இங்கே பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர். அது எந்த பாம்பு அப்படின்னு நமக்கு தெரியாது. நாகப்பாம்பா சாரப்பாம்பா அது தெரியாது. அப்போ அந்த பொதுவான பெயரில் இருக்குது பாம்புங்கிறது. இப்போ அதுக்கு முன்னால் சாரைன்னு ஒரு பேரை போட்டிங்கன்னா அது சாரப்பாம்பை மட்டும்தான் குறிக்கும், சரிங்களா? இப்படி ஒரு சிறப்பு பெயரையும் ஒரு பொது பெயரையும் பெற்று வருவது தான் இரு பெயரொட்டு பண்புத்தொகை, சரிங்களா? இதை அழகாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் பாருங்கள், ரெண்டு சொல்லில் முதல்ல வர சொல்லு சிறப்பு பெயராக இருக்கா, பின்னால் வர பெயர் வந்து பொது பெயராக இருக்கா அப்படின்னு. பொது பெயர்னு வந்துச்சுனாவே நீங்கள் முன்னால் இருக்கிற சிறப்பு பெயர்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படி வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த இரு பெயரொட்டு பண்பு தொகையை கண்டுபிடிக்கலாம். Thank you.